ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ரோபோ சங்கர் அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து கமல் சாருக்கு ஒரு மேஜரான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய சின்னத்திரை நடிகர்கள் கமல் சார் வந்த பிறகு தான் ரோபோ சங்கருடைய ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பேசினாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். ஆக்ட்ரஸ் மதுமிதா அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் கமல் சார் படத்துக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு செலிப்ரேஷன்ஸ் கொடுக்கறதுக்கோ இல்லை முன்னிருந்து எல்லா விஷயத்தையும் வந்து நடத்தி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரோபோ சங்கர் தவிர வேறு யாராலையும் முடியாது. ஸோ இது வந்து கமல் சாருக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க பேசியிருந்தாங்க. உண்மைதான். ஏன்னா நிறைய பேர் பெங்களூர்லலாம் வந்து கமல் சார் ரசிகர்கள் நம்ம ரோபோ சங்கர் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கமல் சாருக்கே பயங்கர இம்பேக்ட். நீங்கள் அந்த ஒரு கூட்டம் வந்து இப்போது எம்என்எம்ல வந்து அரசியல் கூட்டம் வந்து கூட்டிகிட்டு இருக்காரு கமல் சார். ஒரு நாலு நாள் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான எப்படி வந்து அதை எதிர்நோக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர அட்வான்ஸ்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட ரோபோ சங்கர் முன்னாடி, அதாவது இறந்ததுக்கு முன்னாடி இருக்க மீட்டிங்க்கும் கமல் சாருடைய ஃபேஸ் வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸ் வந்து ஈஸியாக பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து ரோபோ சங்கருடைய டெத்துக்கு அப்புறம் வந்து கமல் சாருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ஒன்று, ரோபோ சங்கருடைய ஆசை நிறைவேற போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ கமல் சார் அன்பறிவு ப்ராஜெக்டில் வந்து ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ ஷியாம் புஷ்கரன் நம்ம எழுத்தில் அன்பறிவு டைரக்ஷனில் கமல் சார் வந்து நடிக்கிற படத்துக்கு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாருடைய பர்த்டே ஆன நவம்பர் செவன் வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து எம்என்எம் அப்படின்ற ஒரு கட்சி எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி தமிழிசை சொல்லியிருந்தாங்கல்ல, அதற்கான பதில் இந்த நாலு நாட்கள் நடந்த ஒரு விஷயம்தான். கூட்டம் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? இன்னும் கமல் சார் நம்புறவங்க நம்பிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த கட்சிக்கு நல்லா வந்து சேவை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் கமல் சாருடைய எண்ணம். சரியா? அது வந்து நடந்துட்டுருக்கு. தனியாக நின்னப்ப ஆதரிக்கல. அதாவது டிவி உடைச்சப்ப வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஆதரிக்கல. டிவி உடச்சிட்டு அடுத்து எதுவுமே திக்கு முக்காடி நின்று கடைசி டிஎம்கே கிட்ட போகிறப்ப ஏன் டிவி உடச்சிங்கன்னு கேட்டால் என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. கமல் சார் ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப பிஜேபி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வரவிடக்கூடாது, அதுக்காக நான் திமுக கூட்டணியில் இருக்கேன் அப்படிங்கிறத நிலைப்பாடு. பார்ப்போம் மக்கள் நீதி மய்யத்துக்கு எவ்வளோ சீட் இருக்குது, என்ன கொடுக்க போகிறாங்க, எப்படி அப்படின்றது நமக்கு போக போக தான் தெரியும். ஆனால் எம்என்எம் அப்படின்ற ஒரு கட்சி இருக்குது தமிழிசை அக்கா அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து Indian three. So Indian three படம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரான்ச்சைஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ற அப்டேட். லைக்கா வந்து மொத்த ஓட்டமாக செட்டில் பண்ணிட்டு புது ஃப்ரான்ச்சைஸ் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ புது ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிறப்ப நம்ம யோசிக்கும் பொழுது யாராக இருக்கும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரெண்டு மூணு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸில் இருக்குது. அதில் மெயினான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பழந்தின்னு கொட்டை போட்டவங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் தெரியும் உங்களுக்கு, அதுதான் வந்து ஓவர்டேக் பண்ணுச்சு அப்படிங்கிறது. அப்புறம் லைகா ப்ரொடக்ஷனுடன் இணைந்து அதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ராஜ்கமல் நிறுவனம் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்தியன் த்ரீயை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காஷியஸாக இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்ன்ட்டு அவருக்கு ப்ராஜெக்ட் வேறு இல்லை, ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஃப்ரான்ச்சைஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கும் பொழுது வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் நம்ம ஐசரி கணேஷ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை டேக் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனல் அறிவிப்பு கூடிய வெளியாகும். ஏன்னா டக்குன்னு முடிக்கணும்னு சொல்லி சங்கர் சார் பிளான் பண்ணிட்டு இருக்காராம். ஸோ யார் டேக் ஓவர் பண்ணாலும் சரி அதை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் லைக்காவுக்கு ஒத்து வரல அப்படின்றது தான் லாஸ்ட்டான நமக்கு கிடைத்த ஸ்டேட்டஸ். ஸோ ஃப்ரான்ச்சைஸ் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நாற்பத்தாறு வருடங்கள் ஆஃப் மங்கள வாத்தியம் நைன்டீன் செவன்டி நைனில் ரிலீஸ் ஆன படம். அதில் கெஸ்ட் ரோலே இருக்காது, கமல் சார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் செம படம் அப்படிங்கிறது தான். பட் எம்ஜிஆர் வந்து உரிமை குரலில் யூஸ் பண்ண ஒரு வண்டி கமல் சார் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது அந்த படத்துடைய ஒரு ஹைலைட்டாக வந்து பார்க்கப்பட்டது. ஸோ படம் வந்து நாற்பத்தாறு வருடங்கள் உருண்டோடி விட்டது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஓவர் ரேட்டடுங்கிற கான்செப்ட் வந்து ஒரு மூணு பொண்ணுங்க பேசுனாங்கல்ல, அது வந்து கமல்ஹாசன் ஓவர் ரேட்டுன்னு சொல்கிறதுக்கு தப்பு பண்ணிட்டாலாம், விருமாண்டி படம் தான் ஓவர் ரேட்டடுன்னு சொல்கிறதுக்கு அந்த பொண்ணு ஆசைப்பட்டுச்சான். அட பாவி, திருப்பி ஒரே அடி போட்டு அந்த பொண்ணுங்களை. நான் என்ன சொல்கிறேன், கமலுக்கு நாலு ரசிகர்களாக இருக்காங்க, அவருக்கு இவ்வளோ பேர் வந்து வருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறதுங்க. எனக்கு தெரிஞ்சு கமல் சாருக்கு வந்து அவரை சைலண்டாக தான் வச்சுருக்காரு, நாங்கள் எதுக்குமே வரமாட்டோம், ஆனால் நீ கேவலப்படுத்தினா நாங்கள் இறங்கி வருவோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மணி சௌவா அது என்ன இலவோ அந்த மாதிரி எதுக்கு இருக்காதுன்னே தெரில, சும்மா உட்காந்து பேசி திரியிறாளுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமல் தற்கூரி மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது என்னத்தை பண்ணுறது, சிரிச்சு விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அடுத்து ராணி முகர்ஜி ஹேராமல் நடிச்சிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சமீபமாக அந்த பிறந்தநாள் வந்து கொண்டாடினாங்க. ஸோ அவங்க ஒரு பழைய பேட்டி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லும்போது அதாவது அவங்க குள்ளமாக இருக்கனால அவங்க ஹைட் மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு டாலான ஸ்லிப்பர்ஸ் போட்டு தான் வந்து மேட்ச் பண்ணுவாங்க. அதை கமல் சார் பார்த்துட்டார் போல ஒரு நாள். பார்த்துட்டு ஏன் நீங்கள் டால் ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஹைட்டு கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, உங்கள் பெர்ஃபார்மன்ஸும் உங்கள் அச்சீவ்மெண்ட்ஸும் தான் ஹைட்டாக இருக்கணும் தவிர நீங்கள் ஹைட்டாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து மேக்கப்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு வந்தப்போ இப்படிலாம் வேண்டாம், சிம்பிளாக மூஞ்ச கழட்டிட்டு வாங்கன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுன்னா அப்போல்லாம் யாருமே அந்த மாதிரி கேஷ் பண்ண மாட்டாங்க. கமல் சாரோடைய தைரியம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நடிகர் சங்க கட்டிடம் எப்படி அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதிகமாக யார் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம கமல்ஹாசன் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஏய் யார்ரா அவன் அப்படின்ற மாதிரி ஆ ஃபர்ஸ்ட் அவர். அடுத்து விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு ஒரு கோடி கொடுத்துருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி, சூர்யா அவர்கள் ஒரு கோடி, ஏன் நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காப்புல. என்ன பெருசு இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாச்சும் உதவலாம், சரி போய் தொலைங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னத்த சொல்கிறது, அவர் எப்படியும் செய்ய மாட்டார், பாட்டு மட்டும் பாடுவாப்புல, எனக்கு உயிர் வந்து தமிழ்நாட்டுக்கு, வேர்வை வந்து தமிழ்நாட்டுக்குன்ட்டு கடைசி ஒரு வெங்காயம் கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நேஷ்னல் அவார்டு இன்னைக்கு பார்த்தீங்களா, ஜவானுக்கு வந்து ஷாருக் கான் பெஸ்ட் ஆக்டர் வாங்க முடியுது, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் கமல் சாருக்கு வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக எந்த ஒரு படமும் இல்லாததுனால அன்பேஷம் கொடுத்துருக்கலாம், உத்தம வில்லன் கொடுத்துருக்கலாம் அவருக்கு. ஸோ இந்த மாதிரி கமல் சாருக்கே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. ஹேராம் கூட அவருக்கு வந்து கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. பட் ஜவான்ல நேஷனல் அவார்டுக்கு வரும் பொழுது அந்த நேஷனல் அவார்டோடைய அந்த க்ரைட்டீரியாவே அடிபட்டுருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து கரு பழனியப்பன் டேரக்டர் விஜயை விமர்சிக்கும் பொழுது கமல் சார் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து எம்பி ஆகிடுவார் அடுத்த வருஷம் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு. இது தேவையில்லாதது கரு பழனியப்பன். ஓகே, மக்கள் வந்து அவர் ஆதரவு கொடுக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அட்லீஸ்ட் அதுலையாச்சும் மக்களுக்கு சேவ் செய்யலாம் அப்படின்றது வந்தது. விஜய் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல்ஹாசன் மேலே பயங்கரமாக ஒரு நம்பிக்கை இருக்கா அது இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி வந்து நீங்களே பேசுவது அப்படிங்கிறது நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஓகே, ஏன்னா கமல் சார் வந்து அழகாக சொல்லிட்டார், வாக்காளர்கள் வேறு ரசிகர்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரியா, விஜய்க்கு அவர் வந்து அதுதான் அட்வைஸாக வந்து கொடுத்துருக்காரு. ஓகே, ஸோ வாங்க அரசியலுக்கு, பட் வாக்காளர்களை நினைக்காதீர்கள், அதற்காக வேற மாதிரி போராடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து அவர் அனுபவிச்சதுனால தான் அவர் வந்து சொல்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து மூன்றாம் பிறையில் கமல் சார் வந்து முதல் வந்து கேஸ்ட் பண்ணும் பொழுது, டேரக்டர் சொல்லும் பொழுது ஸ்ரீபிரியா தான் முதல் சொல்லியிருக்காங்க. கமல் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஸ்ரீபிரியா ஒர்க் அவுட் ஆகுது, ஸ்ரீதேவி தான் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லையா. படம் வந்து சக்க போடு போட்டவுடனே ஐயோ பயங்கரப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்களாம். ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து எஸ்பி முத்துராமன் அவர்கள் அவர் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க விகடன்லேருந்து. அப்போ கமல் ஹாசன் அவர்கள் வ நான் வளர்த்த ஒரு பிள்ளை அவர், அவர்லாம் வந்து இப்போ சினிமாவில் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கார் அப்படின்னா சினிமாவுக்கு தான் பெருமை. இப்போ கூட ஏஐ படிச்சுட்டு வராரு. ஸோ நாங்கள் அப்பயே கணிச்சிட்டோம் சின்ன வயசுல, ஏன்னா அவருடைய டெடிகேஷன் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸோ அதை பார்த்தாலே எங்களுக்கு வந்து தோணிடுச்சு கமல்ஹாசன் ஒரு சிறந்த நடிகராக வலம் வருவார் அப்படிங்கிறத நான் கணிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து பேசியிருந்தார். சரி, அடுத்து மைக்கேல் மதன காமராஜர் அந்த டைப்பில் ஒரு படம் உருவாகுமா, ரஜினி கமல் படம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நகைச்சுவை படமாக இருக்குமா பஞ்சதந்திரம் மாதிரியும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு, கமல் அண்ட் ரஜினி சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் அப்படி இருக்குமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து எம்என்எம் நாலு நாட்கள் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக. சரியா, கமல் சார் பன்னெண்டு மணி நேரம் பேசியிருக்காரு டெய்லி. அது மட்டும் இல்லாமல் ஒம்பது அமர்வுகள். ஸோ இதெல்லாம் வந்து இப்படி பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கட்சி ஆரம்பிச்சுலேருந்தே பண்ணியிருந்தாங்கன்னா மேபி ஒரு இம்பாக்ட் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசித்தாலும் மக்கள் வந்து மக்கள் நீதி மையத்தை ஒரு கட்சியாகவே அவங்க வந்து பார்க்காம டிஎம்கே டிஎம்கே கவனிச்சப்ப கமல் சார் புரிஞ்சுக்கிட்டாரு, சரி ஓகே ஸோ இவங்க தான் காசை வச்சு கல்லா கட்டுறாங்க, இவங்க தான் வர முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் விலகிட்டார். மக்கள் திருந்தினாங்கன்னா கமல் சார் திருந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல மக்கள் திருந்துங்கள், கமல் சார் திருந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.